ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 8 பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதம் 3. தத உச்சைஸ்ரவா நாம ஹயோ அபூச்சந்திர பாண்டுரக தஸ்மின் பலி ஸ்பிருஹாம் சக்ரே ந இந்திரேஸ்வர சிக்ஷயா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத அதன் பிறகு, உச்சைஸ்ரவா நாம உச்சைஸ்ரவா என்னும் பெயர் கொண்ட, ஹய ஒரு குதிரை, அபூத் உற்பத்தி செய்யப்பட்டது, சந்திர பாண்டுர நிலவைப் போல வெள்ளையாக இருந்ததால், தஸ்மின் அதனிடம், பலி பலிமகாராஜன், ஸ்பிருஹாம் சக்ரே அடைய ஆசைப்பட்டார், ந இல்லை, இந்திர தேவேந்திரன், ஈஸ்வர சிக்ஷையா பகவானின் முந்தைய அறிவுரையால். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு நிலவைப் போல வெள்ளை நிறம் கொண்ட உச்சைஸ்ரவா என்னும் பெயருடன் கூடிய ஒரு அழகிய குதிரை பாற்கடலில் உற்பத்தியானது. பலி மகாராஜா இந்த குதிரையை அடைய விரும்பினார். ஸ்வர்க்கராஜனான இந்திரன் இதை ஆட்சேபிக்கவில்லை. ஏனென்றால் பரமபுருஷ பகவானால் அவர் ஏற்கனவே அவ்வாறு அறிவுறுத்தப்பட்டிருந்தார். பதம் 4. தத ஐராவதோ நாம வாரணேந்திரோ வினிர்கதஹ தந்தைச்சதுர்பிஹி ஸ்வேதாத்ரேர் ஹரன் பகவதோ மஹிம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத அதன் பிறகு, ஐராவத நாம ஐராவதம் என்னும் பெயர் கொண்ட, வாரண இந்திர யானைகளின் அரசன், வினிர்கத உற்பத்தி செய்யப்பட்டது, தந்தை அதன் தந்தங்களால், சதுர்பி 4, ஸ்வேத வெள்ளை, அத்ரே மலையின், ஹரன் போட்டியாக நின்றது, பகவத சிவபெருமானின், மகிம் மகிமைகளுக்கும். டிரான்ஸ்லேஷன். கடலை கடைந்ததன் அடுத்த பலனாக ஐராவதம் என்னும் பெயர் கொண்ட யானைகளின் அரசன் உற்பத்தியானது. இந்த யானை அழகிய வெள்ளை நிறம் கொண்டதாகும். அதன் 4 தந்தங்களால் அது கைலாய மலையின் மகிமைகளுக்கும் போட்டியாக நின்றது. அந்த மலை சிவபெருமானின் மகிமை மிக்க வசிப்பிடமாகும். பதம் 5. ஐராவண ஆதயஸ்து அஷ்டௌ திக்கஜா அபவம் யஸ்தத அப்ரமோ பிரவ்ருத்தயோ அஷ்டௌ ச கரிண்யஸ்து அபவன் நிருப. ஐராவண ஆதய ஐராவண என்னும் யானையை தலைமையாக கொண்ட, தூ ஆனால், அஷ்டௌ 8, திக்கஜா எந்த திசையிலும் செல்லக்கூடிய யானைகள், அபவன் உற்பத்தி செய்யப்பட்டது, தத அதன் பிறகு, அப்ரமோ பிரப்ருத்தய அப்ரமோ என்னும் பெண் யானையை தலைமையாக கொண்ட, அஷ்டௌ 8, ச கூட, கரிண்ய பெண் யானைகள், தூ உண்மையில், அபவன் அவையும் உற்பத்தியாயின. நிற்ப ராஜனே. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு ராஜனே, எந்த திசையிலும் செல்லக்கூடிய 8 பெரும் யானைகள் உற்பத்தி செய்யப்பட்டன. அவை ஐராவணம் என்னும் யானையை தலைமையாக கொண்டிருந்தது. அப்ரமோ என்னும் பெண் யானையை தலைமையாக கொண்ட 8 பெண் யானைகளும் கூட உற்பத்தி ஆயின. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 8 பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 3, 4, 5 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.